தமிழ்நாடு அரசின் அனைத்து மேல்நிலை பள்ளிகளிலும் இன்று பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நிகழ்வு தமிழகமெங்கும் நடந்து வருகிறது. அதே போல நம் பள்ளியிலும் சீரும் சிறப்புமாக இன்று நடக்கின்றது. வந்திருக்கும் அத்தனை பெற்றோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளி மேலாண்மை குழு என்றால் என்ன? பள்ளியோடு இணைந்து செயல்படும் ஒரு அமைப்பு இது. இதில் மொத்தம் இருபத்தி நாலு பேர் வராங்க. பெற்றோர் பிரதிநிதி தலைவர் ஒருத்தர், அதிலே துணைத் தலைவர் ஒருத்தர், தலைமை ஆசிரியர் ஒருத்தர், ஆசிரியர் பிரதிநிதி ஒருத்தர், பெற்றோர் பிரதிநிதிகள் பன்னெண்டு பேர், உள்ளாட்சி பிரதிநிதி ரெண்டு பேர், கல்வியாளர் ஒருத்தர், சுய உதவிக்குழு உறுப்பினர் ஒருத்தர், முன்னாள் மாணவ உறுப்பினர்கள் மூன்று பேர், முன்னாள் மாணவர் பொது ஒருத்தர், மொத்தம் இருபத்தி நாலு பேர். இதில் ஆறு பேர் வந்து எலெக்டட் கிடையாது. மீதி பதினெட்டு பேர் தேர்வு செய்ய உள்ளோம். இதில் முதலாவது உங்களில் சுய உதவி குழு உறுப்பினர் யாராவது இருந்தால் தயவுசெய்து எழுந்துங்க. வேற யாராவது
சுய உதவிக்குழு ஆட்கள் இருந்தீங்கன்னா சொல்லுங்க. ரெண்டு பேர் இருக்காங்களா? இல்ல இல்ல எழுதிருமா.
சமூக பங்களிப்பு ஏற்கனவே கொடுத்துன்னு தான் வருவீங்க, சரிங்களா? அப்போ பள்ளியில் எங்களோட இணைந்து பள்ளியில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், தரமான கல்வியை மாணவர்களுக்கு வழங்குதல், சரிங்களா?
எந்த சூழ்நிலையிலும் உறுதுணையாக இருந்து பள்ளியின் வளர்ச்சிக்கு, முன்னேற்ற பாதைக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று உறுதிமொழி அளிக்கிறேன்.
எனக்கு ஓட்டு எடுக்கணும்னு தோணுது, ஒண்ணுக்காவது ஓட்டு எடுக்கலாமா? ஆ ஆமா, ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க சார். ஆ காதர் பாய். இப்போ மூணு பேர்ல ரெண்டு காதர் பாஷா.
காதர் பாஷா.
எனக்கு முதல்ல இருந்து இந்த காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி பிடிக்கிறது பிடிக்கல. ஒரு ஓட்டு எடுப்போம். காதர் பாஷா அவர்களுக்கு எத்தனை ஓட்டுகள் வருதுன்னு பார்ப்போம். கை தூக்குங்க. பேரண்ட்ஸ் கவுண்ட் பண்ணுங்க சார், கவுண்ட் பண்ணுங்க. இன்னொரு இன்னொரு கூட ஓட்டு போடலாம், தப்பு கிடையாது.
எனக்கு கவுண்டிங் தான் வேணும். ரமேஷ் அவர்கள், ஆ ரமேஷ் அவர்களுக்கு எத்தனை ஓட்டுகள்? கை தூக்குங்க. ஆ இங்க கூட இங்க கூட கவுண்டிங். ஏய் அவங்க கூட தூக்கலாம் தூக்கலாம். ஒரு கை தான் தூக்கணும். ஆ மா எல்லாரும் போட்டவங்க கூட ஓட்டு போடலாம், போட்டவங்க கூட ஓட்டு போடலாம். ஆ இந்த
இருங்க. அடுத்தது ஒரு மார்பளவு புகைப்படம் ஒன்றும் உங்கள் ரே உங்களுடைய ஆதார் கார்டோட ஜெராக்ஸும் அப்புறமா கொடுங்க. இப்போது எலெக்ட் ஆன இந்த பெற்றோர் உறுப்பினர்களையே நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு தலைவரையும் துணைத் தலைவரையும் செலக்ட் பண்ணணும். இதுக்கான நார்ம்ஸ் இருக்கு.
அதே ஊர் தான், இந்த ஸ்கூலில் தான் படித்தேன், இங்கே தான் இருக்கேன். என் பொண்ணு இங்கே தான் படிக்குது, எங்கள் அம்மா இங்கே தான் படித்தாங்க. என்னால் இந்த ஸ்கூல் நல்லா இருக்கும். ஏன்னா நான் நிறைய பார்த்துட்டேன். பசங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருத்த முடியும் நம்பிக்கையோடு தான் நான் தலைவராக நிற்க நானாக போட்டி போட்டேன். மிஸ்கிட்ட நானே கேட்டேன், நான் நிற்கலாமா, என் பொறுப்பு என்னன்னு தெளிவாக கேட்டுட்டு தான் நான் நிற்கிறேன். என்னால் செய்ய முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா என் மேலே நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் கை தூக்கலாம்.
வாக்களிக்கணும் வந்து நீ ரெண்டு வார்த்தை பேசலாம்.
என் பேரே நந்தினி. என் பொண்ணு ரெண்டு பேரும் இங்கே தான் படிக்கிறாங்க. தீக்ஷா, ஹரிணி ரெண்டு பேரும் இங்கே தான் படிக்கிறாங்க. நானும் இங்கே தான் படித்தேன். என்னால் முடிஞ்சதை நான் இந்த ஸ்கூலுக்கு செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏதோ நான் வந்து பண உதவி இது இந்த உதவிலாம் இல்லை. போ இந்த ரெண்டு ஆண்டும் நாங்கள் ஒரு ஃபேமிலியை தான் ரன் பண்ணோம். இந்த வருஷமாக ஒரு ஃபேமிலியாக ரன் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ரெண்டு வருஷமாக உறுப்பினராகவும் இருந்தேன். அதாவது மகளிர் சுய உதவி குழு மூலயமா என்னை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த வருஷம் தலைவிக்காக நின்று இருக்கேன். எனக்காக ஓட்டு போடுறவங்க போடுங்க. எங்கள் ரெண்டு பேர்ல யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆமாம், யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு என்னன்னா ஸ்கூலுக்கு நல்லா செய்யணும். இவங்களுக்கு தான் சொல்கிறேன் சார், யார் வந்தாலும் பிரச்சனை கிடையாது. என்னுடைய பிரச்சனை என்னன்னா ஸ்கூலுக்கு நல்லா செஞ்சா போதும். அதுதான் என்னுடைய மைண்டு.
ஓகே, நந்தினி அவர்களுக்கு ஆதரவளிப்பவர்கள் கையை உயர்த்தலாம். உறுப்பினர்கள் நல்லா தூக்குங்க. ஒருமனதாக தேர் அன்னாருக்கு பள்ளியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவியாக ஒருமனதாக தேர்வு செய்யப்படுகிறார். எஸ்சி ஓ அப்போனா ஓகே. இல்லைன்னா நான் ஒருத்தர் ரிஜெக்ட், ரெண்டு பேருமே எஸ்சி கேண்டிடேட் தான். ஓகே, ரெண்டு பேருக்கும் ஓட்டு வைக்கலாம். ஓகேங்களா? ஓகே தானே? எல்லாருக்கும் ஓகே தானே? Okay okay. இப்போ டில்லி அவர்கள் பேசுவார்.
ஆமாம், கேன்வாஸ் பண்ணணும்.
பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பள்ளியின் உறுப்பினராக சற்று முன் தேர்வு செய்யப்பட்ட நான் மீண்டும் துணைத் தலைவராக பள்ளி மேலாண்மை குழுவுக்கு போட்டியிட விரும்புகிறேன். இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு என்னால் இயன்றதை கண்டிப்பாக ஆசிரியருடன் நிர்வாகத்துடன் இணைந்து செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். விருப்பமுள்ளவர்கள் எனக்கு வாக்களிக்கலாம்.
ஓகே, உறுப்பினர்கள் அண்ணனுக்கு ஆதரவு தெரிவித்தால் கையை உயர்த்தலாம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
அண்ணா இருண்ணா, அவங்களோட வாக்கியம் வச்சு
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முதல்ல செவன்டீன் நோட் பண்ணிக்கோங்க சார். இப்போ நீங்க பேசுங்க.
அவருக்கு நான் விட்டு கொடுத்துறேன் மேடம்.
இருந்தது SMC மீட்டிங் எப்படி நடக்க போகுது, மறுகட்டமைப்பு எப்படி நடக்க போகுது, என்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா பொதுவாக பிரச்சனைகள் வரும். ஆனால் நம்ம பள்ளி எப்பவுமே நம்ம பள்ளி தான், ஆல்வேஸ் குட். அருமையான பெற்றோர்கள், அருமையான குழந்தைகள், அருமையான ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருக்கும் first of all thanks. Select ஆன நந்தினி அவர்களுக்கும் திரு டில்லி அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற உறுப்பினர் நீங்களே தேர்வு செய்த உறுப்பினர்கள் தான். இப்போ வந்து உறுதிமொழி எடுக்கணும், அதுக்கப்புறம் சரி நான் எழுதிட்டு கொடுக்குறேன். உறுதிமொழி எடுத்த உடனே நம்ம எல்லாரும் வழக்கப்படி நம்ம பணிகளை ஆற்ற செல்லலாம். ஓகேவா? உறுதிமொழி சார்
இல்லாமா? பள்ளி மேலாண்மை குழு பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள நான்
தேர்வு செய்யப்பட்டுள்ள நான் பள்ளியின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்ற மேம்பாட்டுக்கும்
பள்ளியின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும்
உறுதுணையாக இருப்பேன் என்றும் அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும்
அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும் எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும் கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாடு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன்
எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும் கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாடு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும்
என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
உளமாற உறுதியளிக்கிறேன்.
நன்றி.
துணைத் தலைவர் இல்ல, அப்படியே கொடுக்குறேன், அப்படியே கொடுக்கலாம்.
தள்ளு, அமுத்தி தள்ளு.
ரெண்டு போட்டோ தான்.